என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் வாராகி தாயானவள் பஞ்சமி தினத்தில் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கான ஒரு முக்கியமான செய்தியைத்தான் இந்த வாராகி தாயானவள் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். என் குழந்தையே, இதை நீ கேட்காமல் தவிர்த்து விடாதே. ஏனென்றால் உன்னை தேடி ஒரு பெண் வந்து உனக்கான வாழ்க்கையை மாற்றுவதற்காக அங்கு தயாராகிவிட்டாள். அதை பற்றி உனக்கு கூறுவதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையை புரட்டி போடும் ஒரு நிகழ்வைத்தான் உன் தாயானவள் நான் உனக்கு இன்று ஒரு வார்த்தையாக தரப்போகின்றேன். வெற்றிக்காக என் குழந்தை காத்திருக்கும் நிலை வந்துவிட்டது என்று நீ சங்கடப்படாதே. உன்னை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தினார்கள் என்று தெரியும். சொந்தங்களும் பந்தங்களும் உன்னை விட்டு போய்விட்ட இந்த தருணத்தில் முடிவெடுத்து இருக்கின்றார்கள். ஆனால் இந்த தருணமானது உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு காலகட்டம். முடிவு எடுப்பதற்கு இதுதான் சரியான நேரம். யார் ஒருவருக்காக என் குழந்தை காத்திருந்தால் அந்த நிலையெல்லாம் விலகி வைத்துவிட்டு என்னை வெற்றிக்காக பாடுபடும் விளக்குதான் உனக்கு நான் தரப்போகின்றேன். என் குழந்தையே, போகின்றேன் என்று சொன்னவர்கள் என்றும் நினைத்துத்தானே போகட்டும். வருத்தப்பட்டாய். விட்டு விட்டு போனவர்கள் எல்லாம் அங்கு உனக்கானவர்கள் இல்லை என்பதனை நீ முதலில் புரிந்து வைத்துக்கொள். என் குழந்தையே, மனம் சில விஷயத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அந்த தயக்கம் கொண்ட சில விஷயத்தை புரிந்து கொள்வதற்கும் மனதில் உறுதி இருக்காது. ஆனால் அத்தனை விஷயத்திலும் உனக்கான நம்பிக்கையை தருவதற்கு உன் தாயானவள் உனக்கு உறுதுணையாகவும் தெளிவான தீர்க்கமான நம்பிக்கை உனக்கான பாதையை நான் தீர்மானமாக கொடுத்துள்ளேன். என் குழந்தையே, வருத்தங்கள் மட்டும்தான் மிச்சமாகிக் கொண்டிருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் என் தாயானவள் எனக்காக இருக்கின்றாள் என்று நீ ஒரு வார்த்தை மனதில் நினைத்துக்கொள். நான் எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். நான் எழுதிய தாங்கானது என்னோடு கிடைக்கப் போகின்றது. அப்படி இருக்கும் போது இந்த கலியுகத்தில் நான் கண்கண்ட தெய்வமாக என்னை வழிபட வைத்திருக்கும். இங்கே இல்லை என்று நான் ஒரு பொழுதும் வருத்தப்பட்டதே கிடையாது. என் குழந்தையே, தங்க குழந்தை, உன் வீட்டு வெற்றிக்காக இத்தனை எத்தனையோ தவறான கணக்கை போட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவரது கணக்கையும் நான் இங்கு சரி செய்யத்தான் போகின்றேன். என் குழந்தையே, அம்மா எனக்கு இப்படி ஒரு பதில் சொல்லி என்னை கஷ்டப்படுத்துகின்றீர்களே என்றுதான் கேட்கின்றாய். உண்மைதான், நான் உன்னை தேடி வந்த அந்த பெண் அவர்கள் விருப்பத்தோடு நல்ல மாற்றமாக நான் உனக்கு மாற்றித் தரப்போகின்றேன் என்று அறிவித்து சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மனதில் மாற்றத்தை ஏற்க தவிக்கும் என் குழந்தை இப்பொழுது நல்ல மாற்றத்தை உணர்ந்து கொள்ளும் நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கான அதிர்ஷ்டமே இதோடுதான் உன்னை தேடி வந்திருக்கின்றது. என் குழந்தையே, யாரும் ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு போகட்டும், உனக்கான நம்பிக்கை தருவதற்கு உன் தாயானவள் நான் இருக்கும் பொழுது விடை காண முடியவில்லை என்று கேட்ட கேள்விக்கும் எல்லாம் நான் விடையோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மாற்றத்தை ஏற்க தவிக்கும் என் குழந்தையே, உன் மனதோடு இந்த தாயானவள் இருக்கும் பொழுது நீ எதையும் பார்த்து வெளிப்படையாக முதலில் என் குழந்தையே, நீ உன் நட்சத்திரத்தை காண காத்திருக்கின்றாயா? அவரை உன்னை காத்திருக்கும் நிலைக்குத்தான் நான் அவன் உன்னை உருவாக்கி இருக்கின்றேன். மாற்றம் என்பது நீ உனக்குள் விதைத்த விதைகள்தான். உன் எண்ணங்கள் எப்படி இருக்கின்றதோ அந்த எண்ணங்களை வலிமையாக்க முதலில் கற்றுக்கொள். வேண்டாம் என்று நீ சிறிது நொடியில் கலைந்து பிறகு அந்த எண்ணத்தை விட்டு விடுகின்றாய் என் குழந்தையே. அதனால்தான் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் உன்னை தேடி வர முடியாமல் அங்கு தவித்து கொண்டே இருக்கின்றது. என் குழந்தையே, நீ நினைத்தது நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கும் வளர்ச்சியை தருவதற்காக இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கும் பொழுது தடுக்கியிருந்த நிலையை பார்த்து எல்லாம் நீயே ஏன் உன்னை பார்த்து பரிதாபப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? பரிதாபங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்காக இருக்காது என் குழந்தையே. சில சமயத்தில் அதை நம் கண்களில் கைகளில் எட்டும் தூரத்தில் இருந்தாலும் அந்த வெற்றியை எட்டும் தூரத்தில் தான் நாம் வைத்து கொண்டே இருப்போம். ஆனால் நான் சொல்வதை கவனமாக கேள் என் குழந்தையே. எந்த ஒரு வெற்றியை பெறுவதற்காக இருந்தாலும் அதை பெறுவது என்பது சிறிது காலதாமதம் ஆகுமே தவிர அதற்காக நான் என் பிள்ளையை விட்டு செல்ல மாட்டேன். என் குழந்தையே, என்றும் நான் ஒரு பொழுதும் உன்னை விட்டு செல்வேன் என்று சொன்னதே கிடையாது. உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னோடு கேட்டுவிட்டு போ, மீதியை இந்த தாயானவள் நான் பார்த்து கொள்கின்றேன் என்று தானே சொல்லியிருக்கின்றேன். என் குழந்தையே, மனதில் பிறக்கின்ற வலியை மனதோடு வைத்து கொண்டே இருந்தால் மாற்றத்தை செய்வது நீ கவனத்தை செலுத்த முடியாது. அந்த வலிகளையும் பிரச்சனைகளையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை எட்டிவிட்டாய் என் குழந்தையே. அதனால் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் தாயானவள் நான் சொல்கின்ற காரியத்தோடு தான் நான் செயல்படுத்த வந்திருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் யார் என்ன சொன்னாலும் உபச உபதேசத்தை நீ காதில் வாங்கிக் கொள்ள என் குழந்தை, அறிகுறிகளை அறிகுறிகள் ஆலோசனைகள் கேட்டுவிட்டு ஆனால் இறுதி முடிவை நீ எடுக்கின்ற தைரியத்தோடு இருந்துவிட்டால் மட்டுமே போதும், உனக்கான வாழ்க்கையை நீ வாழ முடியும். என் குழந்தையே, உன் மனதில் நீ நினைக்கின்றாய் என்று நான் அறிந்துவிட்ட பிறகும் இனி உனக்கான வாழ்க்கையை நான் தராமல் இருப்பேனா? நடப்பதை பார்த்து ஏன் பயத்தை வளர்த்து கொண்டு இருக்காதே. என் குழந்தையே, சோகத்தோடு இருந்த காலங்கள் எல்லாம் முடித்து வைத்து விட்டது. அந்த சோதனையை தாண்டி உன் மனதிற்குள் எரிகின்ற வெற்றிக்கே நான் பொறுப்பேற்கப் போகின்றேன். என் குழந்தையே, இனி எத்தனையோ சோகங்கள் வந்தாலும் அத்தனையும் தைரியத்தோடு நீ சென்றுவிடு. அதை கொண்டு நீ முறியடித்து உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுக்கத்தான் போகின்றாய். என் குழந்தையே, அந்த பாதையானது உன் தாயானவள் நான் வகுத்த பாதை. அந்த பாதையானது நான் உனக்குள்ளேயே வகுத்த பாதை. வெற்றி எனும் செவியை நீ வெற்றியை கொண்டு இருக்கும் பொழுது எனக்காக யாருமே இல்லை என்று வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் நீதான் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உனக்கானதை நீதான் பெற வேண்டிய முயற்சிகளில் இறங்க வேண்டும். நமக்காக அவர்கள் அதை செய்வார்கள், இதை செய்வார்கள் என்று நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. எப்படிப்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியை உன் தாயானவள் நான் உன்னிடத்திலேயே தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் அப்படி உனக்கு தந்து கொண்டிருக்கும் பொழுது நீ யாரை இப்படி தேடிக்கொண்டிருக்கின்றாய்? என் குழந்தையே, மனம் என்னும் விஷயத்தை நீ முதலில் நிலையாக கற்றுக்கொள். ஒன்றை இழந்துவிட்ட பிறகுதான் வாழ்க்கையில் அருமையாக இருந்து கொள்ள முடியும் என்பார்கள் அல்லவா? அதுபோலதான் சில விஷயத்தை நீ நடந்து கொள்கின்றாய், கடந்து செல்கின்றாய். ஆனால் அது வாழ்க்கையில் யதார்த்தம்தான். அதற்கு முன்பாகவே உணர்ந்து கொண்டு என்ன ஏது நமக்கானது என்று தெரிந்து பிறகு அதை கெட்டியாக பிடித்து கொள்வதில்தான் நாம் சாமர்த்தியம் இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, அதில்தான் நாம் வெற்றிக்கான தரம் இருந்து கொண்டிருக்கின்றது. நீ சரியான தருணத்தில்தான் என்னை தேடி வந்திருக்கின்றாய். இன்று நான் சொன்ன பிறகும் கூட நீயே உன் மீது நம்பிக்கை இல்லாமல் செயல்படுகின்றாய். முதலில் உன் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நேர்மறை எண்ணம் என்பது உனக்குள் விதைக்கின்றாயோ அதைத்தான் அறுவடை செய்ய முடியும். என் குழந்தையே, நீ நேர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைத்ததால் அது அதைத்தான் அறுவடை செய்ய முடியும். அதனால்தான் நான் சொல்கின்றேன், நல்ல எண்ணத்தையும் நல்ல செயல்களையும் நீ செய்து கொண்டு இருந்தாலே போதும். என் குழந்தையே, உனக்கான வாழ்க்கை அதை தான் செய்து கொண்டுதான் இருப்பேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே.
இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.